Top News.
RK Nagar இடைத்தேர்தலில் போட்டியிடும் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் ஜெ. தீபா ஆங்கில நாளிதழுக்கு அளித்துள்ள ஒரு பேட்டியில் கூறியிருப்பதாவது: RK நகர் தொகுதியில் நான் போட்டியிடக் கூடாது என்று பல்வேறு தரப்பில் இருந்தும் எனக்கு மிரட்டல்கள் வந்தன. எனக்கு கொலை மிரட்டல் கூட விடுக்கப்பட்டது. அனைத்து அச்சுறுத்தல்களையும் மீறி நான் போட்டியிடுகிறேன். இதையடுத்து எந்த விலை கொடுத்தாவது என்னை அழித்து விடலாம் என்று துடிக்கிறார்கள். எனது தனிப்பட்ட வாழ்க்கையில் சசிகலாவும் அவரது உறவினர்களும் அடிக்கடி குறுக்கீடு செய்கிறார்கள். என் கணவரை எனக்கு எதிராக தூண்டி விட்டனர். என்னைச் சுற்றியே தீய சக்திகள் இருப்பதாக என் கணவரை சொல்ல வைத்தனர். படித்தவர்கள் யாரும் இதை நம்ப மாட்டார்கள். என் இமேஜை கெடுக்க இப்படியெல்லாமா சொல்வார்கள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. தேர்தல் களத்தில் இருந்து என்னை விரட்டவே இப்படி சொன்னார்கள். RK நகர் தேர்தலில் என் கணவர் பெயர் விடுபட்டது பற்றி விமர்சிக்கிறார்கள். என் கணவர் பெயரை சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதுபோல ஓ. பி. எஸ். அணியுடன் நான் சேராதது பற்றியும் விமர்சிக்கிறார்கள். நான் ஏன் அந்த அணியுடன் சேர வேண்டும்? அவர்கள் நீண்ட நாட்களாக சசிகலாவுடன் இருந்தவர்கள் தானே. எனவே அவர்கள் யாருடனும் சேர எனக்கு விருப்பம் இல்லை. எனது அத்தை மறைந்த ஜெயலலிதா வடிவத்தில் மக்கள் என்னை பார்க்கிறார்கள். எனவே RK நகர் தேர்தலில் நான் வெற்றி பெற பிரகாசமான வாய்ப்புள்ளது. ஜெயலலிதா விட்டுச் சென்ற பணிகளை நான் செய்து முடிப்பேன் என்று தொகுதி மக்கள் நம்புகிறார்கள். என்னை எதிர்த்து நிற்கும் அனைவரும் ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கியிருப்பவர்கள். அவர்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. எனவே நான் எளிதில் வெற்றி பெறுவேன். எனக்கு அந்த நம்பிக்கை உள்ளது. நான் வெற்றி பெற்றால் அடிப்படை வசதிகள் செய்து கொடுப்பதில் கவனம் செலுத்துவேன். பெண்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கச் செய்வேன். மீனவர்கள் கூறியுள்ள குறைகளையும் தீர்த்து வைப்பேன். இவ்வாறு தீபா கூறினார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.